நண்பர்களே welcome back. நம்ம கேரளாலேருந்து லோடு ஏற்றிக்கிட்டு Orisha போயிட்டு இருக்கோம். Orishaல ஜார்ஜ் கூட அப்படின்ற பர்டிகுலரான ஊருக்கு போயிட்டு இருக்கோம். நான் ஏன் ஜார்ஜ் கூட ஹைப் பண்ணி சொல்றேன்னா, நம்ம ஆந்திரா விஜயவாடாலேருந்து லெஃப்ட் திரும்பிட்டோம்னா ஃபுல்லாக சிங்கிள் ரோடு தான். கிட்டத்தட்ட ஒரு 850 கிலோமீட்டர் சிங்கிள் ரோடு தான். ஆந்திரா தாண்டுற வரைக்கும் தெலுங்கானா தாண்டுற பிரச்சனை இல்லை, அங்கே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். Orisha பார்டருக்குள்ள வந்துட்டாச்சுங்களேன், சிங்கிள் ரோடு ப்ளஸ் வந்து காடுங்க, ப்ளஸ் Hills, அப்புறம் வந்து ரோடே இருக்காது. இதில் ஹைலைட் தெரியுங்களா, வண்டி நடுவில் ஏதாவது ரிப்பேர் ஆனாவோ ஏதாவது பிரச்சனை ஆனாவோ ஒரு ஹாஸ்பிட்டல் கிடையாது, ஒரு மெக்கானிக் கிடையாது, பங்கு அங்கங்க கிடையாது. சுத்தமா ஃபுல்லா காடு தான். பின்னால பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லா காடு தான் இந்த பக்கம். இதை பத்தி தான் வீடியோ சொல்ல போறேன். புதுசா நீங்க ஜார்ஜ் கூட வர்றீங்க அப்படின்னா என்னென்ன பிரச்சனை இருக்கும், என்னென்ன விளைவுகள் வரும், ரோடு தான் எப்படி இருக்கும், வண்டி என்ன கண்டிஷன் இருக்குன்னு பார்த்து நான் சொல்றேன். நீங்க பார்த்து கண்டிப்பா வாங்க. ஜார்ஜ் கூட வந்து நான் அன்சேஃபான ஊரு, ஆனா வந்து வரலாம். அது எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் எதுவுமே இருக்காது, இருக்கும் ரொம்ப தூரம் தள்ளி தான் இருக்கும். ஸோ வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்க, புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்காக தான் இந்த மாதிரி தான் வியூ காட்டுறேன். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப், ஒரே ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணிருங்க. இந்த வீடியோ நல்லா இருந்துச்சு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. இந்த மாதிரி தான் ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் ஒரு சின்ன சின்ன ஊருங்க வரும், அப்புறம் மறுபடியும் காடு தான். மணி வந்து காலைல 8 மணி. இப்போ எங்கே இருக்கோம்னா ஜெய்ப்பூருக்கு ஒரு 30 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கும். காலையில் அப்படியே 8 மணிக்கு 8 மணி மாதிரி இல்லை, காலைல ஒரு 6 மணி இருந்தால் இப்படி இருக்கும். லைட்டாக அப்படி மழை தூத்தலோட அப்படியே சில்லு சில்லு சில்லுன்னு காற்று. நைட்டு செம்ம காற்று அடிக்குதுங்க. அப்படியே சில்லு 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 உள்ளே அப்படியே ரொம்ப கூலிங்க. ஏசியில் இருந்தால் கூட அவ்வளோ கூலிங்காக இருக்காது, அந்த மாதிரி ஒரு கூலிங்க சில்லு சில்லு சில்லுன்னு காற்று அடிச்சுட்டே இருந்துச்சு. இப்போ காலைல பாருங்க லைட்டாக மழை தூத்தல், அதாவது ரொம்ப தூராமல் லைட்டாக அந்த பனி மூட்டமாக இருந்தால் கிளைமேட் எப்படி இருக்கும், ஸோ அதே மாதிரி எக்ஸாக்டாக இருக்குது. பார்க்குறதுக்கே கிளைமராக இருக்குது. இன்னும் நமக்கு ஜார்ஜ் கூட 550 கிலோமீட்டருக்கு, ஜார்ஜ் கூடாலேருந்து ஒரு 150 கிலோமீட்டர் தாண்டி போகணும். கிட்டத்தட்ட ஒரு 700 கிலோமீட்டருக்கு நம்ம அன்லோடிங் பாயிண்ட்டுக்கு.
இப்போ நம்ம ஒரிசாக்குள்ளே என்ட்ரி ஆகி ஒரு 100 கிலோமீட்டர் தான் வந்திருப்போம். அவ்வளோ கூட கிடையாது, பக்கமாக தான் வந்திருக்கோம். ஸோ அதுக்கே இவ்வளோ காடுங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது அந்த பக்கம். இன்னும் மலைங்கள்லாம் இருக்குது, Hills இருக்குது, அதெல்லாம் காட்டுறோம் பாருங்க. இன்னும் அதெல்லாம் பயங்கரமாக எக்ஸைட்மெண்ட் பண்ணும். ஃபுல்லாக இந்த vlog வந்து ஒரு அட்வென்ச்சர் vlog-ஆக இருக்க போகுது. 200 கிலோமீட்டர் வந்துட்டோமா? 200 கிலோமீட்டர் வந்திருக்கோம், இன்னும் இருக்குது. ஸோ மெயின் ஏரியாவே இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. பயங்கர அட்வென்ச்சர் அட்வென்ச்சர் அட்வென்ச்சர். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாலேயும் இப்பையும் கம்பேர் பண்ணிங்கன்னா பொதுவாக நிறைய இடங்கள்ல நிறைய மாற்றங்கள் இருக்குது. சிங்கிள் ரோடாக இருந்ததுல டபுள் ரோடாக ஆகி போச்சு, டபுள் ரோடாக இருந்ததுல இன்னும் பெரிய ஹைவேவாக ஆயிடுச்சு. ரோடு இல்லாத இடத்துல நிறைய ரோடு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய மாற்றங்கள்லாம் உங்களுக்கே தெரியல. இந்த 6 வருஷத்துல நிறைய மாற்றங்கள் ஆகி போச்சு. ஃபோனு டெக்னாலஜிலாம் நல்லா வளர்ந்துருச்சு. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த ரோடு, நான் ஏன் இந்த விஷயம் சொல்கிறேன்னா, இந்த ரோடு வந்து நான் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னால் இந்த ரோட்டில் வந்திருக்கேன். எப்படி இருந்துச்சோ நல்லா கேட்டுக்கங்க, எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது, ஒரு மாற்றமும் கிடையாது. ரோடு அப்படியே தான், கலைகள் எல்லாமே, இந்த காடுகள் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. எனக்கு 6 வருஷம் கழிச்சு வரமோன்ற ஃபீலே இல்லை. அன்னைக்கு நான் எப்போ எப்படி வந்தனோ அதே மைண்ட் செட்டு தான் இப்போ இருக்குது. ஸோ இதுதான் இந்த ஊரை என்னை எக்ஸைட்மெண்ட் பண்ணுது. பரவாயில்லடா, சூப்பராக இருக்குடா, எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, என்னென்ன மாற்றங்கள் இருக்குது இந்த 6 வருஷத்தில். ஆனால் இந்த ஊர், இந்த ஏரியா மட்டும் அப்படியே இருக்கு பாரு, மாற்றமே இல்லாமல். மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்குது ஒரு ஃபீலு.
நம்ம ஜெய்ப்பூருக்கு வந்துட்டோம். ஜெய்ப்பூர் இல்லை, ஜெய்ப்பூர், ஜெய்ப்பூர் அப்படின்னு ஒரு ஊர்.
ஜெய்ப்பூர் வேற, இது வேற.
அதான் ஜெய்ப்பூர் வேற, ஜெய்ப்பூர் இது.
ஜெய்ப்பூர்.
அதான் அதான். அதாவது ஒரிசால இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய சிட்டி வரும். அதாவது ரொம்ப பக்கம் கிடையாது, கொஞ்சம் ரொம்ப தூரம் தூரமாக வரும். இப்போ இங்கே பார்த்துட்டோமா, அங்கேருந்து நம்ம ஒரிசாக்குள்ளே வந்து இதுதான் பெரிய சிட்டி. இப்போ இதை விட்டா அடுத்து ராயகடா தான். ராயகடா தான் அடுத்து. வழியில் ஏதாவது ஊர் இருக்கு?
ராயகடா அந்த
வழியில் மறுபடியும் ஏதாவது சிட்டி வருமா?
அம்பானி காடு.
அம்பானி காடு, அம்பானி காடுன்னு ஒரு காடு வரும். காட்டுற பாருங்களேன் எப்படி இருக்கும்ன்ட்டு. ஏன்னா நீ ஸ்டார்டிங்கில் கத்தி கத்தி பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொண்டையை கட்டிக்கிச்சிங்க. அது மேலே மைக்கு போடலையா, சரி சவுண்டு கேட்காது அப்படின்றதுக்காக, உங்களுக்கு தெளிவாக கேட்கணும் அப்படின்றதுக்காக என் உயிரை பணைய வைத்து ஜஸ்ட் ஃபார் ஃபன். 9 மணி ஆக போகுது. ஒன்றுமே மழை அப்படியே மழை மேகமூட்டமாக இருக்குது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த 9 மணிக்கு நம்ம ஊர் வந்து எப்படி வெயில் அடிக்கும். ஸோ இங்கே பார்க்கும்போது எங்களுக்கே அதான் தோணுது, சார் நம்ம ஊரோட இங்கே பரவாயில்ல, இல்லை கிளைமேட் நல்லா இருக்குது, சில்லு சில்லு சில்லுன்னு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அதாவது நம்ம இத்தனை நாள் வெயிலில் காஞ்சனால இப்போ நான் ஒரு நாளைக்கு நல்லா இருக்கு. இதுவே ஒரு ஒரு வாரம் இங்கே தங்கிட்டோம்னா ஆல்ட் ஆகிட்டா எப்படா ஊருக்கு போவோம், நம்ம ஊரே பரவாயில்லையாடா அப்படின்ற மாதிரி அழுகையாக வந்துடும். இந்த தமிழ்நாட்டு வண்டி வருது, அவங்களுக்கெல்லாம் இப்போ அப்படி தான் தோணும். அது சப்போஸ் ஆல்ட் ஆயிருந்தாங்கன்னா அதான் தோணும் அவங்களுக்கு, அப்பா எப்படியோ ஊருக்கு போகிறோம்டா வரா நம்ம ஜெயிச்சுட்டோம் வாரா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகும். ரெண்டு கம்பெனி வண்டி அது. தமிழ்நாட்டு வண்டி ஒரு பார்த்தாலே ஒரு ஆனந்தம் தான். அடடா அடடா, இந்த ஊர்லேயே சிக்னல் இருக்குது. சிக்னல் சிக்னல் போலாம் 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 போலாம். இந்த ஊர்ல நான் பார்த்த ஒரு வியந்த ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த கட்டடம் கிடையாது, இந்த ஊர்ல ஏர்போர்ட் இருக்குதுப்பா. நானே விக்ஸ் ஆயிட்டேன். அதாவது அங்க தெரியுது பார்த்தீங்களா அந்த போர்டு ஸ்விம்மிங் பூல்னு, அதெல்லாம் தாண்டி அந்த ஆட்டம் வந்து ஏர்போர்ட் இருக்குது.
நானே பார்த்து எக்ஸைட் ஆகிடுச்சு, இந்த ஊரில் ஏர்போர்ட்டாடா அப்படின்ற மாதிரி இருக்குது. அதாவது ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தானே. 6 வடை 2 பூரி இந்த மசாலோட சேர்த்து 40 ரூபா. ரேட்டு பரவாயில்லைங்க. மேகமூட்டம், சில்லு சில்லுன்னு காற்று, அழகாக லாங் ஒரு ரைடு, மரங்கள், காடுகள், அந்த நேரத்தில் அப்படியே ஒரு சாப்பாடு போட்டு அழகாக சாப்பிட்டுக்கிட்டு நல்ல ஒரு கிளைமேட்டு, நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டு தாங்க. சிட்டிக்குள்ளே போகக்கூடாதுன்னு எல்லா வண்டியுமே லெஃப்ட்டில் தான்ப்பா போயிட்டுருக்கு. காய்ஸ் இங்கே பாருங்க, வழி இல்லை, லெஃப்ட்டு தான் போய் சுற்றி போகணும். போலாமா போலாமா போலாமா. நம்ம நவரங்கப்பூர் அவுட் ரோட்டில் திரும்பிட்டோம். அதாவது நேராக போனால் சிட்டிக்குள்ளே போய் போவோம், நைட் டைமில் தான் உள்ளே போக முடியும். இப்போ மணி 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சுல, நோ என்ட்ரி நினைக்கிறேன். ஸோ அதனால் அவுட் ரோடு திரும்பி இப்படி நேராக போயிட்டு போய் சுற்றி போனோம். என்னடா அது நடு ரோட்டில் லாரிலாம் நிறுத்தி வச்சிருக்காங்க. நாங்கள் காமிச்சோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் விறகுலாம் இருந்துச்சு. அடுத்து இப்போ வரும்போதே பார்க்குறோம், இல்லை அடுத்த டைம் வரோம், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. டக்குன்னு இந்த வீடியோ எடுத்தால் ஓ இந்த இடத்துல இது நடந்துச்சோ சொல்லிக்கலாம்ல. வழி மாறி வந்துட்டோம். போலாம்போ போலாம்போ போலாம்போ. வழி தெரியாத ஊர்ல செம கஷ்டங்க, சிரமங்க.
புலம்பு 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 புலம்பு.
காய்ஸ், நம்ம காடு இறங்கி நிற்கிறோம். நம்ம கம்பெனி வண்டி வந்து இந்த பக்கம் தான் இருக்குது. ஆக்சுவலாக நைட் என்ன நடந்திருக்கு, நான் நல்லா தூங்கிட்டேன். 10 மணிக்காட்ட 11 மணிக்காட்ட தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்த்தா நைட்டு மணிக்காட்டும் இவர் பாட்டு ஸ்டேரிங்கில் உட்காந்து தூங்கியிருக்காரு செம டயர்டில். அப்புறம் காற்று சில்லு சில்லுன்னு அடிக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் என்ன நினச்சிட்டு தூங்கினேன், இந்த Hills ஆட்டுங்குது நைட் டைமில். ஏன்னா திருட்டு போய் இந்த பக்கம் திருட்டு ஏரியாவும் இருக்குது. ஸோ அதனால் வண்டி நிறுத்திட்டு விடிய காலத்தில் எடுப்பார். நான் என்ன நினச்சேன், 12 1 மணி ஆகுதுன்னு நினச்சி நானும் படுத்துட்டேன். அப்புறம் காலையில் தான் எந்திரிச்சு கேட்டால் அது கம்பெனி வண்டி போயிருச்சுங்க பாரு, கம்பெனி வண்டி இங்கே நிற்கிது நமக்காக தான். ஓனர் சொல்லியிருக்காரு, அந்த வண்டி வருதுங்க வரட்டும், நீங்கள் இங்கே நில்லுங்க அப்படின்ட்டு தைரியமாக நிறுத்திருக்காரு. ஆனால் நம்ம டிரைவர் என்ன சொன்னேன், ஆனால் எவ்வளோ தைரியமாக தனி வண்டி நிறுத்திருக்காரு அப்படி பாருங்க அப்படின்னா. அப்புறம் இங்கே பக்கம் ஏதோ பெரிய இது இருக்குது. ஸோ அதனால் அந்த இதில் நிறுத்திருக்காங்க. One this one. இப்போ நம்ம காடு இறங்கி வந்தோம்ல, அந்த காடு பேர் என்ன தெரியுங்களா? அம்பானி காடு, அம்பானி காடு, அம்பானி காடு. ஸோ காடு பேரே அந்த காடு பேர் அம்பானி காடுன்னு சொல்லிட்டு அந்த காடு இப்போ தான் இறங்கி நான் என்ன நினச்சேன், நான் நிறைய வியூ பாயிண்ட் காட்டலாம் அப்படின்னு நினச்சேன். அதாவது மேடு ஏறுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வரும்போது இறக்கம், போகும்போது தான் மேடு. ஸோ நான் போகும்போது முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். ஆனால் நைட் டைம் வந்தால் தெரில. இப்போ கரெக்டாக நம்ம பகல் டைம் வந்தோம், அதை முடிஞ்ச அளவுக்கு ஒரு வியூ எடுத்திருக்கேன். ஸோ இது வரைக்கும் எடுத்த வியூ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நான் உங்களுக்காக அடுத்து அடுத்து வரும்போது இன்னும் நான் நிறைய முடிஞ்ச எஃபெக்ட் போட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அவுட்புட் காட்டுறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது எனக்கு ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு சப்ஸ்கிரைப். நம்ம கம்பெனி வண்டி அங்கே இருக்குது. நம்ம இந்த வழியில் தான் போக போகிறோம். ஸோ அவங்க திருப்பிட்டு வருவாங்க. வந்தோடனே இதில் போகிறோம். என்னென்ன ஊர் அங்கே போட்டிருக்கு பாருங்களேன். பர்காடு 100 300 கிலோமீட்டரா? பர்காடு 300 கிலோமீட்டர். நம்ம பர்காடு தான் போகணும்.
RPM 15.
மணி வந்து 2 மணி. நௌபாடாவுக்கு ஒரு 80 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கும். நம்ம நௌபாடாவில் இருந்து லெஃப்ட் ரைட்டில் திரும்பி போகணும். ஸோ நம்ம போகிறதே சுற்றி போகிறோம். அங்கே அந்த ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஆனால் அதில் வந்து லாரி போக முடியாது, டிராஃபிக்காக இருக்கும் அப்படின்ட்டு. டிராஃபிக்கில் ரோடு சரி இருக்காது அப்படின்றனால நான் சொன்னல உங்களுக்கு சிங்கிள் ரோடு அட்வென்ச்சராக இருக்கும்ன்ட்டு. ஸோ அது வந்து இப்போ ரொம்ப மோசமாகிருச்சாமா. அதனால் வந்து அதில் வேணாம், இதில் போய்க்குங்க அப்படின்னு ஓனர் சொன்னார். ஸோ இது வந்து பைபாஸ் தான் பார்த்தீங்களா, ரெண்டு பக்கம் பைபாஸ். நான் என்ன நினச்சேன், எல்லாம் மாறிடுச்சு அப்படின்னு நினச்சேன். ஆனால் பட் இது புதுசாக இருக்குது. ஒருவேளை ஃபஸ்ட்டுலேருந்தே பைபாஸா இல்லை இப்போ தான் பைபாஸ் பண்ணாங்களான்னு தெரியல. ஆனால் இது கொஞ்சம் புதுசாக இருக்குது. புதுசாக இருக்குண்ணே, புதுசாக இருக்குண்ணே. டயர் கொஞ்சம் க்ளீனாக பார்த்துக்குவோம். பேருக்கு தான் ஹைவே. ஹைவே பாருங்க எப்படி இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது. நம்ம ஒரே ஒரு வண்டி தான் நிற்குது.